Solar சிஸ்டமில் ரொம்ப யூனிக் தனித்துவமான பிளானட்னா அது நிச்சயம் சாட்டர்ன் தான். தனித்துவமாக தெரிய காரணமே அதனோட பியூட்டிஃபுல் ரிங் தான். ஏன் சாட்டர்னுக்கு ரிங் இருக்கு, அது எப்படி உருவாகி இருக்கும், வாங்க பார்க்கலாம். நாம் டைம் டிராவல் செய்ய முடிஞ்சு காலத்தின் பின்னோக்கி சுமாராக ஒரு 100 மில்லியன், அதாவது 10 கோடி ஆண்டுகள் பின்னோக்கி போக முடிந்து சனி கிரகத்தை பார்க்க முடிகிறதுனா, அப்போ சனிக்கோளை சுற்றிலும் இப்போ இருப்பது போல வளையம் ரிங்ஸ் இருப்பதை பார்க்க முடியாது, ரிங்ஸ் இருக்காது. இதோ ரிங்ஸ் இல்லாமல் சனிக்கோள் இப்படித்தான் அப்போ இருந்திருக்கும். அதுக்கு அப்புறம்தான் சனிக்கோளை சுற்றி ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அதுதான் சனிக்கோளிற்கு அழகான ஒரு வளையம் ரிங்ஸ் உருவாகவும் காரணமாக இருந்திருக்கு. இப்போ நாம எப்படி ரிங் உருவாகி இருக்கும்னு பார்க்க போறோம். சுமார் 1 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால சனி கிரகத்தை சுற்றி நிறைய நிலாக்கள் இருந்திருக்கு. அதுல ஒரு பெரிய நிலா சுமாரா 400 கிலோமீட்டர் அகலத்துக்கு இருந்திருக்கு. அந்த நிலா முழுக்கவும் ஐசால் ஆனதாக இருந்திருக்கு. இதுதான் பின் சனிக்கோளிற்கு வளையமாகவும் மாறி இருக்கு என்று ஆராய்ச்சியின் முடிவில் தெரிய வந்தது. நமக்கு சில சந்தேகம் வரலாம், அது எப்படி இந்த நிலாதான் வளையமா மாறி இருக்கும்னு சொல்றீங்க என்று கேட்கலாம். அப்படி பார்த்தா இப்போ இருக்கும் சில நிலாக்களும் ரிங்ஸாக மாறி இருக்கணுமே, ஏன் மாறலை என்று கேட்கலாம். இதற்கு ஆராய்ச்சியின் முடிவு சொல்லும் காரணம், இந்த நிலா சனிக்கோளிற்கு மிகவும் நெருக்கமா இருந்திருக்கு. இதனால ஐசாலான இதனோட சர்ஃபேஸ் நிலப்பரப்பு அபரிவிதமான சனிக்கோளின் கிராவிட்டி ஈர்ப்பு விசையால அந்த நிலாவின் நிலப்பரப்பு உடைந்து சிதறி பல சின்ன சின்ன பீசஸா உடைந்து சிதறி இருக்கு. சிறிய பீசஸ் அப்படியே சனி கிரகத்தின் ஈர்ப்பு விசையை விட்டு வெளியேற முடியாமல் பிளானட்டை சுற்றியும் வட்டமிட ஆரம்பிச்சிருக்கு. இதனால தான் அந்த நிலாவில இருந்து சுமாராக 70,000 ட்ரில்லியன் டன் கணக்கில் பனிப்பாறைகள் உடைந்து சிதறி கிரகத்தினை சுற்றி ஒரு ரிங் போல ஃபார்ம் ஆகி இருக்கு.
அந்த பனியாலான நிலப்பரப்பு உடைய தொடங்கியதும் அந்த சின்ன சின்ன உடைந்த பீசஸ் அதிவேகத்தில் பிளானட்டை சுற்றி போயிருக்கு. இதனால சில நாட்களிலேயே பிளானட்டை சுற்றியும் ஸ்ப்ரெட் ஆகிவிட்டது அந்த ஸ்மால் பீசஸ் ஆஃப் ஐசஸ். இப்படித்தான் சனிக்கோளின் தனித்துவமான ரிங்ஸ் கிரகத்தை சுற்றியும் தனக்கென ஒரு இடமாக மாற்றிக்கொண்டது. அதைத்தான் நம்ம பூமியிலிருந்து ஸ்மால் டெலஸ்கோப் வச்சு நாம பார்க்கிறோம். விஞ்ஞானிகள் இந்த அழகான ரிங்ஸை இன்னும் கிட்டமா போய் பார்க்க நினைச்சாங்க. அதனால தான் கெசினி ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒன்றையும் சுமார் 140 கோடி கிலோமீட்டர் பயணம் செய்ய வச்சு கிரகத்திற்கு நெருக்கமாக போய் ஆயிரக்கணக்கில் படங்களை எடுத்து அதில் நிறைய புதிய தகவல்களை எல்லாம் சேகரிச்சாங்க. அப்போதான் சனிக்கோளின் வளையம் 10 மீட்டர் சராசரியான தடிமன் திக்னஸ் கொண்டிருக்கிறத கண்டுபிடிச்சாங்க கெசினி ஸ்பேஸ் கிராஃப்டை ஆப்ரேட் செய்யும் நாசா விஞ்ஞானிகள். இதோ இந்த பிளாக் அண்ட் ஒயிட் சாட்டர்ன் இமேஜில் இதோ சரியா இங்கே தான் பெரிய கேப் இருக்கிறத கவனிக்கலாம். இதெல்லாம் அங்கே இருக்கிற மூன் லெட்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறிய நிலாக்கள். இந்த சிறிய நிலவு பாறை அதனோட பாதையை எப்பவும் கிளியராக இதே போல வைத்துக்கொள்ளும். இதை கிரேட் வாய்டு என்பார்கள் விஞ்ஞானிகள். இப்படித்தான் ஒரே ரிங்ஸாக இருந்த சாட்டர்னோட ரிங் சிஸ்டம் கேப் விட்டு விட்டு பல ரிங்ஸா ஃபார்ம் ஆகிவிட்டது. இதைத்தான் கெசினி டிவிஷன் என்று சொல்றாங்க. இந்த சமயத்துல தான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கண்டுபிடிப்பு நடந்தது. அது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதோ கெசினி எடுத்த படத்தில் இந்த ஐஸ் ரிங்ஸில் வெர்டிக்கல் ஸ்ட்ரக்சர் செங்குத்தாக ஏதோ இருப்பதை கவனிக்கிறாங்க. அதனால உருவாகும் ஷேடோ நிழலும் தெரிகிறது பாருங்க. இது என்னவா இருக்கும்னு பார்த்தபோதுதான் விஞ்ஞானிகள் ஆர்டிஸ்ட் கான்செப்டில் இதோ இந்த அனிமேஷன் படத்தை வெளியிட்டாங்க. அந்த இடம் இப்படித்தான் இருந்திருக்கு. இந்த செங்குத்தா இருக்கும் இந்த இடத்தோட இந்த உயரமான ஸ்ட்ரக்சர் சுமாரா 3 கிலோமீட்டர் உயரம் வரை இருந்திருக்கு. அதுதான் இந்த ஷேடோவையும் உருவாக்கி இருக்கு. அதை தான் கெசினி ஸ்பேஸ் கிராஃப்ட் படம் பிடிச்சு அசத்தியது. இப்படியெல்லாம் உருவானது தான் நம்ம சோலார் சிஸ்டமின் அழகிய ஜுவல் என்று சொல்லப்படும் சனி கிரகத்தின் வளையம். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.